தண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக கண்டு வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் நாளை முதல் பக்தர்களுக்கு கிட்ட உள்ளது உலகவாழ் மக்களுக்கு ஆசி வேண்டி நாளை முதல் பத்து நாட்களுக்கு ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெறவுள்ளது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரம் தயார்படுத்தப்பட்டுள்ளதுடன் நாளை முதல் விசட போக்குவரத்து திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது புத்த பகவானின் இடது தந்த தாது இலங்கைக்கு கொண்டுவரப்படுவதற்கு முன்னதாக கலிங்க தேசத்தை ஆட்சி செய்த குகசேவ மன்னரின் பொறுப்பில் இருந்தது இந்த புனித சின்னத்தை பாதுகாத்து வழிபாடுகளை நடத்தும் பணி மன்னரின் மருமகனான இளவரசன் தந்தவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது அவர் இளவரசி ஹேமமாலாவின் கணவராவார் குகசீவ மன்னரிடமிருந்து புனித தந்த தாதுவை கையகப்படுத்துவதற்கான போர் ஆரம்பமானதை அடுத்து மன்னரின் கட்டளைக்கமைய இளவரசர் தந்த தனது மனைவியான இளவரசி ஹேமமாலாவுடன் புனித தந்ததாதுவை எடுத்துக்கொண்டு இலங்கை மன்னன் கீர்த்தி ஸ்ரீ மேகவர்ணனின் ஆட்சி காலத்தில் நாட்டை வந்தடைந்தார் கிறிஸ்துவுக்குப் பின் முன்னூற்று பத்தாம் ஆண்டில் இளவரசி ஹேமமாலா தனது கூந்தலுக்குள் பாதுகாப்பாக மறைத்து எடுத்து வந்த புனித தந்ததாதுவை இன்றும் புத்த பகவானின் உயிரோட்டம் புனித சின்னமாக பௌத்த மக்கள் வழிபடுகின்றனர் இற்றைக்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் முதலாவது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெற்றதுடன் இந்த புனித சின்னத்தை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நேரடியாக தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது புனித தந்த தாதுவை வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி குடிநீர் சுகாதார வசதிகள் கழிவு முகாமைத்துவம் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபய்சிங்க இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார் ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்கு வரகி தரும் மக்களின் பாதுகாப்புக்காக போலீசார் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர் புனித வழிபாட்டுக்காக தரும் மக்கள் அனாவசியமான பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் மாளிகைக்குள் பிரவேசிக்கும் போது மக்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட தமது கையடக்க தொலைபேசியை மாத்திரமே எடுத்துச் செல்ல முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது இதேவேளை பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்காக கெட்டம்பே விளையாட்டரங்கு கண்ணுருவ வீதி கட்டகஸ்தோட்டை நான்காம் மைல்கள் புல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச கலையரங்க வளாகம் தர்மாசோக மாவத்தை மற்றும் பி டி ராஜன் விளையாட்டரங்கு பல்லைக்களை கல்லூரி விளையாட்டரங்கு குருதினி ஆகிய பகுதிகளில் வாகன தெரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன கண்டி நகரமூடாக போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகனங்களை மாற்று வீதிகள் வழியாக அனுப்பி வைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர் வரிசைகள் காணப்படுகின்ற இடங்கள் தொடர்பில் மக்களுக்கு ஆன்லைன் ஊடாக தகவல்களை பெற்றுக் கொடுக்க விசேட திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர் ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட பஸ் மற்றும் ரயில் சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன இதேவேளை புனித கண்டு வழிபடுவதற்காக ஏற்கனவே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த பக்தர்கள் கண்டி நகரில் கூடியுள்ளனர் தலதா மாளிகைக்கு செல்வதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள பிரவேச மார்க்கங்களில் அவர்கள் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்